ஆஸ்திரேலியா அப்படின்னாலே ஒரு பனி படர்ந்த படி படர்ந்த பிரதேசம், ரொம்ப அவங்க வெள்ளை ஒயிட்னஸாக அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருப்போம். வெள்ளை வெள்ளையர்னு இங்கே பனிகள், அந்த சின்ன நகரம், பெண் கோயில் இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஆராய்ச்சி ஒரு பக்கம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்ப்போம். ஆனால் இந்த ஆஸ்திரேலியாவில் அழகான ஒரு நகரம் பார்த்தா சிட்னி அப்படிங்கலாம். அந்த சிட்னி நகரத்தில் பார்த்தீங்கன்னா பீச் இருக்குல்ல, அந்த கடற்கரை பீச்சு, அந்த கடற்கரை பீச்சும் உலகளவில் ஒரு ஃபேமஸான ஒரு பீச் அது. ஏன்னா அந்த பீச்சோட பேர் வந்து பாண்டியா. இந்த பாண்டியா பீச் அப்படிங்கிறது அங்குள்ள ஒரு அழகான பீச். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பீச்சோட வளைவுத்தன்மை பார்த்தீங்கன்னா ஒரு கர்வு அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த வளைவுத்தன்மையோடு இருக்கும். அது வளைவு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோவா மாதிரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவா மாதிரி அந்த பீச்சு ரொம்ப அருமையான பீச் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பீச்சில் அலைகள் பார்த்தீங்கன்னா அதிகமான அலைகள் இருக்கும். அதாவது பெரிய அலைகள், மிகப்பெரிய அளவில் வரும். நம்ம திருச்செந்தூரில் பார்க்குற மாதிரிலாம் இல்லை, மிகப்பெரிய அளவில் அலைகள் வரும். இந்த அலைகளோட தன்மை காரணமாக சர்ஃபிங் விளையாடுறதுக்கு அந்த பீச் வந்து ரொம்ப அருமையான இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே உலக அளவில் இருந்து நிறைய வீரர்கள், அது உற்சாகப்படுத்தக்கூடிய அந்த விளையாட்டை விளையாடக்கூடிய அந்த வீரர்கள் அதிக பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்களாக நிறைய மக்கள் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு இந்த பீச்சை பார்வையிட வருவாங்க. ஏன்னா அதோட அழகு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன்னா அபராஜின்னு சொல்லி நம்ம ஆஸ்திரேலியாவோட பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருந்த இடம் அது. அவங்க பயன்படுத்தின வார்த்தையில ஒன்று தான் அந்த பாண்டியா அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட அந்த பெயர் கொண்ட அந்த பாண்டியா பீச்சில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த மக்களின், அமைதியை விரும்பக்கூடிய மக்களின் மனதை ரணப்படுத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இந்த பீச் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் எப்போ மக்கள் அதிகம் கூடுவாங்க பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வருஷம் தூரம் இந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஜேஜேன்னு இருக்கும். எப்போ பார்த்தா கொண்டாட்டமாக இருக்கும். கலர்ஃபுல்லாக நம்ம ஃபாரினில் உள்ளது டிவியில், பெரிய டிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டிவியில் பெருசாக போடுவாங்க. இந்த ஃபாரின் பீச் பற்றி போடும்போதெல்லாம் அந்த ட்ராவலர்ஸ் கைடு அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கவும் பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அழகான பீச்சு, கொண்டாட்டங்கள் எப்பவும் நடந்துகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த கொண்டாட்டமான நிகழ்வில் ஒன்று தான் கிறிஸ்மஸ், ஜனவரி இரண்டு நிகழ்ச்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரிசையாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அதில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஹனுக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூதர்களோட கொண்டாட்ட நிகழ்வு. அது எப்பவும் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லாம் வரும். இந்த வருஷம் டிசம்பர் பதினாலில் தொடங்குது. அந்த நாள் மாலை, டிசம்பர் பதினாலு மாலை சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் யூதர்கள்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. அவங்க வழி நடத்தக்கூடிய டிராபின்னு சொல்லக்கூடிய அந்த மத போதகர் எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ இப்படி தான் ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக குழந்தை குட்டிகளோட எல்லாம் கொண்டாட்டமாக அந்த பீச்சில் ஒன்று கூட்டியிருந்தாங்க. இந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கேட்ட அந்த ஒரு குண்டு சத்தம் தான் ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கதிகலங்க வச்சது. சரியாக மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் அப்படிங்கிறாங்க முதல் குண்டு சத்தம் கேட்டது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பட பட படபடன்னு வெடிக்கிற சத்தம் தான் கேட்குது. அது ரெண்டு பேர் அந்த இடத்துல, அதாவது அந்த பீச்சில் இருந்து பார்க் பீச்சோட பார்க்கிங்லேருந்து பீச்சுக்குள்ளே அந்த ஹனுக்கா நிகழ்வு நடைபெறக்கூடிய நிகழ்வு போகிற வழியில் ஒரு சின்ன பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜ் வழியாக வந்து தான் இந்த தாக்குதல் நடத்துகிறதா தெரிய வந்திருக்கு. அது வீடியோவும் நிறைய சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த சம்பவத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க யாரும் பார்க்காம கண்மூடித்தனமாக அந்த துப்பாக்கிச்சூடு நடக்குது. இந்த துப்பாக்கிச்சூடு நடக்கும்போது ஒரு நபர், அகமது அல் அகமது, இவர் தான் இந்த கதையோட ஹீரோ. ஏன்னா இவர் தான் தனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு, தான் வச்சிருக்க சாதாரண ஒரு புகையிலை கடை, ஒரு சா ஒரு சின்ன கடை தான் வச்சிருக்காரு, அது பீச் ஓரமாக வச்சிருக்காரு. இவர் தான் மறைஞ்சு போய், அதாவது யா அவருக்கு துப்பாக்கி சூடு நடத்துகிற நபர் ஒரு நபர் மக்களை நோக்கி வராரு. அந்த நபரின் பின்னாடி போய் மறைந்திருந்து அவரோட துப்பாக்கியை பிடுங்கி அவரை பின்னடைய வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த துப்பாக்கி தூக்கி வாங்கி சுடலை, அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது எதிராளியை அவ்வளோ பேரை சுட்டுக் கொல்லக்கூடிய நபரை துப்பாக்கி பிடுங்கி இருந்தாலும் அவரை சுடாமல் மிரட்டி அவர்கிட்ட துப்பாக்கியை பிடுங்கி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஓடி போயிருந்தார். அது அவர் இன்னொரு பக்கம். ஆனால் இந்த அகமது அல் அகமது என்ன செஞ்சதோட விளைவோட தாக்கம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான உயிர் சேதம் தப்பிக்கப்பட்டிருக்கு, அதாவது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல இன்னும் அதிகமான உயிரிழப்பை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தப்போ அந்த ஒரு லேட்டான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த அகமது அல் அகமது என்ன ஆனாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த துப்பாக்கி சூட்டில் காப்பாற்றணுங்கிற முயற்சியில் எடுத்துக்கிட்ட முயற்சியால் அவர் கையில் ரெண்டு குண்டு பாஞ்சி அவர் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் ஆஸ்திரேலியா ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. அவர் ஆஸ்திரேலியா பிரதமர் முதற்கொண்டு பார்த்தாங்க, இஸ்ரேலிய பிரதமர் பா பார்த்துருக்காரு, பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் கூட இவரை பாராட்டி இவர் எப்படியாவது மீண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி ஒவ்வொருத்தருமே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நபராக இந்த அகமது அல் அகமது மாறி இருக்காரு. இந்த தீவிரவாதம், இஸ்லாமியம் அப்படின்னாலே இப்படி ஒரு தவறான ஒரு முன்னோட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது அப்படிலாம் இல்லை, இங்கேயும் ஒரு ஹீரோக்கள் இருக்காங்க, இதே மாதிரி அமைதியை விரும்பக்கூடிய நபர்கள் இருக்காங்க, தீவிரவாதத்துக்கு எதிரான சிந்தனை கொண்ட நபர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வலியுறுத்தும் விதமாக அகமது அல் அகமதோட இந்த நடவடிக்கை பார்க்கப்படுது, பேசப்படுது, உலகளாவில பேசப்படுது. அப்போ ஒட்டுமொத்த நாடும் உலகமும் கொண்டாடப்படக்கூடிய அந்த நபர் அல் அகமது தற்பொழுது சிகிச்சையில் இருக்கார். அவர் விரைந்து குணமடையணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு crowd fund, world crowd fund team வந்து அதுக்கு அவருக்காக ஒரு க்ரௌட் ஃபண்டையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு லட்சம் டாலர், அமெரிக்க டாலர் வந்து அதில் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக அவர் அகமது அல் அகமதோட சிகிச்சைக்காகவும் அவரோட பிற்கால வாழ்க்கைக்காகவும் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஹீரோயிசமும் அவர் பண்ணியிருக்காரு, அதில் பாராட்டுக்குரியது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர்கள், இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூட்டில் ஈடுபட்டிருந்த அந்த நபர்கள் யாருன்னு பின்னாடி போலீஸ் பிடிக்கும் போது தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் வராங்க. இந்த இவர் அல் அகமது வந்து முதல்ல போய் தடுக்கவும், அதுக்கப்புறம் அந்த கேப்ல தாமதமாகுது. அப்புறம் போலீஸ் வராங்க, வந்து சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு பேரையும் சுட்டு பிடிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் இறந்துருந்தார். இதுல சஜித் அக்ரம் அப்பா, நவீத் அக்ரம் பையன். சஜித் அக்ரம் ஐம்பது வயசானவர், நவீத் அவர் மகன் நவீத் அக்ரம் இருபத்தி நாலு வயசு. தந்தை மகன் இருவர் சேர்ந்தான் இந்த விஷயத்துல, அதாவது துப்பாக்கி சூட ஈடுபட்டிருக்காங்க. கையில துப்பாக்கிகள் வச்சிருக்காங்க, ஒரு துப்பாக்கிகள் எல்லாம் கூடுதலாக வச்சிருந்திருக்காங்க. அதனாலதான் தொடர்ச்சி அவங்க சுட சுட முடிஞ்சிருக்கு. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறமா அவங்க போலீஸ் விசாரணையில பாத்தீங்கன்னா, அந்த சஜித் அக்ரம் சம்பவ இடத்துலயே துப்பாக்கி சூட்டுல இறந்துருந்தார், போலீஸோட துப்பாக்கி சூட்டுல. ஆனா நவீத் அக்ரம் குண்டடிப்பட்டு தற்பொழுது அவர் வந்து சிகிச்சையில் இருக்காரு. அவர் கண் முழிச்ச பிறகு தான் இது பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயங்கள் முழுசாக தெரிய வரும். அது எதற்காக ஈடுபட்டாங்க, எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிய வரும். இருந்தாலும் முதல் கட்டமாக காவல்துறையோட விசாரணையில I S flag வந்து அவரோட கார்ல இருக்கு, அவங்க அந்த சஜித் அக்ரமோட கார்ல. ஸோ அதன் அடிப்படையில் இவங்க அந்த அந்த பின்னணியில் இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்த்துருக்காங்க. சரி, இவங்க நடத்துகிற தாக்குதல் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வயசு சிறுமி, ஒரு குழந்தை, பார்த்துக்கோங்க, பத்து வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும், கொண்டாட்ட நிகழ்வுக்காக வந்திருக்கு. அந்த பத்து வயசு குழந்தைய தொடங்கி பதினஞ்சு பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்பது பேர் வரைக்கும் காயமுட்டிருக்காங்க. ஸோ இந்த மோசமான ஒரு பின்னணி சம்பவம் நடந்திருக்கு. இந்த பின்னணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி தான் இதை கொண்டு வராங்க. அதாவது ஒரு பொதுவான தாக்குதல் இல்லை இல்லை இது இது முழுக்க முழுக்க யூதர்களுக்கு எதிராக, அதாவது காசா மீது போர் நடத்தக்கூடிய இஸ்ரேலைக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஆங்காங்கே நடக்கக்கூடிய சிறு சம்பவங்கள் போல இது அடுத்த கட்டமாக பெரிதாக நடந்திருக்குது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இதுல இந்த துப்பாக்கிச்சூட்டில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை சேர்ந்த ஒரு நபர் இறந்திருக்காரு, பிரான்ஸை சேர்ந்த ஒரு நபர் இறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரேபியை சொல்லக்கூடிய ஒரு மத போதகர் இறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அலெக்சாண்டர் கிளைட்மேன் அப்படிங்கிறக்கூடிய ஒரு ஹிட்லர் வதை முகாம்ல இருந்து தப்பி வந்தவர், அவரும் இறந்திருக்காரு. இந்த சம்பவத்திற்கு ஆஸ்திரேலியாவோட இமாம் கவுன்சில் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது தவறான முன்னுதாரணம், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதலில் ஈடுபட்டு காப்பாற்ற முயன்ற அந்த அகமது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சிரியாவிலிருந்து ஏற்கனவே இதே போல இஸ்ரேலியாவில் ஒரு போர் சூழ்நிலையில பாதிக்கப்பட்டு வந்தவர் தான். ஆனால் அவரே அந்த போரை விரும்பலை, உயிரிழப்புகளை, தீவிரவாதத்தை விரும்பலை, துப்பாக்கிச்சூட்டை விரும்பலை. தனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு, தன்னோட ஏழ்மையான சூழ்நிலை இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு உயிர் பழி போகிறத விடக்கூடாது அப்படிங்கிறத நம்பிக்கையோடு தடுத்ததுனால தான் இன்னைக்கு அவர் ஹீரோவாக மாறியிருக்காரு. இப்போ விசாரணை என்பது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதிலும் கூடுதல் தகவல் கிடைக்கலாம். கூடுதல் தகவல் கிடைத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அகமது போன்ற நபர்கள் கண் இந்த பூமிக்கு தேவை. இந்த மக்கள் இப்போ தற்போதைய காலகட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக இவர் போன்ற ஹீரோக்கள் தேவை. மதங்கள் தாண்டி, ஜாதிகள் தாண்டி உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களிலிருந்து வேறுபட்டு அவர்களை வேறிருக்க, அவர்களையும் அகிம்சை வழியில் எதிர்கொள்ள தயாராக இது போன்ற அகமதுகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறார்கள்.